Bigg Boss Bigg Boss அப்படின்ற நிகழ்ச்சி தான் இப்போதைக்கு ட்ரெண்டா பேசப்பட்டு இருக்கு. தனியார் தொலைக்காட்சியான ஸ்டார் விஜயில ஒளிபரப்பப்பட்டு இருக்க பிக் பாஸ பத்தி ஏன் மக்கள் வந்து அதிகமா விரும்பி பாக்குறாங்க, அதோட வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு அந்த இதுல கலந்துகிட்ட அனுயா பேட்டி கொடுத்திருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை மக்கள் பார்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத அவங்க சொல்லிருக்காங்க. உலக நாயகன் கமலஹாசன் நடத்தி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சிய மக்கள் கழுவி கழுவி ஊத்தினாலும் தவறாம பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அதுல என்னதான் நடக்குது அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசைதான் நம்ம மக்களுக்கு. பிக் பாஸ் வீட்ல இருந்து முதலாள அனுயா வெளியேற்றப்பட்டாங்க. அது குறித்து பிக் பாஸ் நிகழ்ச்சி அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியே வந்த பிறகே நிம்மதியா இருக்கு. பாத்ரூம் தவிர அனைத்து இடங்கள்லயும் கேமரா இருக்கும், நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கும். அது ரொம்பவே வக்கரமான ஒரு விஷயமா தெரிஞ்சது. அடுத்தவங்க வீட்டுக்குள்ள நடப்பதை தெரிஞ்சுக்கிறது மக்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கு. நம்ம வீட்டுல நடக்குது போன்றதா பிக் பாஸ் வீட்லயும் நடக்குது. மக்கள் அந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்க. அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை தெரிந்து கொண்டு நாம் அதை விட நன்றாக இருக்கிறோம் அப்படின்ற மனப்பான்மை மக்களுக்கு இருக்கு. அதுதான் இந்த நிகழ்ச்சியோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்தவங்களோட துன்பத்தை பார்த்து அப்பாடா நமக்கு அந்த பிரச்சனை இல்ல அப்படின்னு மக்கள் மகிழ்வதாலேயே பிக் பாஸ் நிகழ்ச்சி அனைத்து மொழிகளிலும் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு அனுயா தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் உண்மையான ரீசனா இல்ல நெட்டிசன்கள் வறுத்து எடுக்கிறதுனால அதுக்காக மக்கள் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பாக்குறாங்களா அப்படின்றது இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.